பொன்னான தேவி நம்ம புதியம்புத்தூர் காளி.
Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எங்கள் ஊர் கோவில் திருவிழா டே டூ vlog தான் பார்க்க போகிறோம். டே ஒன்ல porutkachi போயிட்டு ராட்டினம்லாம் ஆடிட்டு செம்ம ஃபன்னாக இருந்தது. எல்லாமே பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ பார்க்கலன்னா வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவில் லக்ஸி எவ்வளோ தைரியமாக கப்பல் ராட்டினம்லாம் ஆடுறா அப்படின்னு பாருங்கள்.
லக்ஸு ratnam போகுமா? எந்த ratnam போகணும்? ratnam எப்படிமா இருந்தது? இன்னொரு நேரம் போமா? வேண்டாம்.
இன்னைக்கு டே டூலையும் அதே மாதிரி பொருட்காட்சிக்கு போயிருந்தோம். இன்னைக்கு என்னென்ன ராட்டினம்லாம் ஆடணும், எப்படி எப்படிலாம் என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு ராட்டினம் ஆடுறதுக்கு எப்போ போகணும், நேற்றைய மாதிரி பத்து மணின்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணி ஆக்கிடக்கூடாது, சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே ராட்டினம் ஆட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு day two night nine o'clock கிட்டலாம் ராட்டினம் பார்க்க போயிட்டோம். நேற்று நல்லா சுற்றி பார்த்துட்டாங்க இல்லையா, நேற்று எதெல்லாம் விட்டோம் அதெல்லாம் இன்னைக்கு ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டு எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பலூன் ஜம்ப் பண்ணுறது இருந்தது. இதில் குட்டி பாப்பாவுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. லக்ஸுக்கும் ஆகஸ்னாவுக்கும் இதில் டிக்கெட் வாங்கியிருந்தோம். ஆகஸ்னா உள்ளே போக மாட்டேன்னு சொல்லிட்டா, ஒரே அழுக. சரி நான் அவளை தூக்கிட்டு அவ டிக்கெட்டுக்கு இன்னொருத்திய உள்ளே ஏற்றியாச்சு. அக்ஷிதா போனதும் தன்ஷிதா நானும் ஏறுவேன் அப்படின்னா, ஓகே இங்கே ஐம்பது ரூபா தானே, இங்கே ஏறுங்க, அங்கே போனால் நூறுரூபா கேட்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் இந்த இதில் ஏற்றி விட்டோம். அவ அக்கா ரெண்டு பேரும் லக்ஸுக்கு ஹெல்ப் பண்ணி கை கொடுத்து மேலே தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அசால்ட்டா அவளே ஏற ஆரம்பிச்சிட்டா. நல்லா ஜாலியாக ஜம்ப் பண்ணி பல்ட்டி அடிச்சு சூப்பராக சறுக்கி விளையாண்டுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் என்ன ராட்டினம் ஆட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேயும் இங்கேயும் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். நேற்று ரெண்டு ராட்டினமும் அழாம ஆடிட்டாங்க. சரி இன்னைக்கு நம்ம கூட இன்னொரு ராட்டினத்துக்கு கம்பெனி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தேன். என் தம்பி அப்போ பார்த்து வந்தான். சரி இன்னைக்கு இவனை கம்பெனிக்கு கூட்டிட்டு போயிடலாம், வாடா தம்பி ஒரு ராட்டினம் ஆடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். தன்ஷிதாமணிக்கு நேற்று ஆடின இதே kappal ratnam இன்னைக்கும் ஆடணும் அப்படின்னு ஆசை, அதே தான் ஆடணும்னு கேட்டுட்டே இருந்தான்.
லக்ஸு தலைகீழ வரா.
வேண்டாம் புதுசாக ஏதாவது ஆடலான்னு சொன்னால் கோச்சிக்கிட்டா. சரி வா இன்னைக்கு உன்னை ஒரு கார்னரில் உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கப்பல் ராட்டினத்துல முடிஞ்ச அளவு கார்னர்ல எங்க சீட் இருக்குன்னு பார்த்து அங்க போய் உட்காந்தாச்சு.
எல்லாரும் பேச எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. என்ன மூ ஆடுறதுக்கு முன்னாடி மூஞ்சி ஒரு மாதிரி பயமா இருக்கா? நீ தானே போகணும் போகணும்னு.
லக்ஸு குட்டிகிட்ட இன்னைக்கு வரியான்னு கேட்டதுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டா. அக்ஷிதாவும் தன்ஷிதாவும் இன்னைக்கு நேத்தை விட ரொம்ப பயந்துட்டாங்க. சொல்லப்போனா தன்ஷிதா லாஸ்ட்ல கண்ணீரே விட்டுட்டா, எப்ப நிப்பாட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஏ தன்ஷிதாமணி, இன்னொரு ரவுண்ட் இதுல போகுமா? தன்ஷா மூஞ்ச காமி. தன்ஷிதா, தன்ஷிதா அழக்கூடாது.
இதோட லாஸ்ட், இதுக்கப்புறம் ratnam வேற எதுவுமே போவே இல்லை. சரி காசு மிச்சம்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணிட்டு போகலான்னு கொஞ்சம் ஃபேன்சி திங்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே நேற்று மாதிரி இன்னைக்கும் ஐஸ்கிரீம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் போயிட்டோம்.
லக்ஸு போ, அக்கா கூட போ.
என்னென்ன ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத வீட்டுக்கு போயிட்டு அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் டே ratnam இருக்குன்னு சொன்னால் குட்டீஸ்லாம் விட மாட்டாங்க. அதனால இன்னையோட ratnam முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டோம். வந்த உடனேவே ஐஸ்கிரீம் தான் எல்லாரும் ரவுண்டு கட்டி உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
யாருக்கு பொட்டு? உங்களுக்கு இந்த பொட்டு வேணுமா துர்காக்கா? ரொம்ப குட்டியா இருக்கா? நான் குட்டியை தான் பார்த்து எடுத்தேன். இந்த பாசியும் முப்பது ரூபாயாம்.
இந்த பேண்டை பாருங்க.
அங்க இருக்கும்போது கூட நல்லா இருந்து, இங்க வந்து பார்த்தா நல்லா இருந்த மாதிரி தெரியலையே.
இதை போட்டு பேண்ட.
ம், லைட்டை போடு. ம், தலையில வச்சு காமி.
இங்கே ratnam ஆடின இடத்துல எது எடுத்தாலுமே fifty rupees hundred Rupees தான்.
super.
எல்லாத்தோட காஸ்ட்டும் ரொம்ப கூட்டிருச்சு. அப்புறமா த்ரீ டில இந்த பசில் ஹவுஸ் செட் பண்றது செம்ம சூப்பரா இருந்தது. இந்த ஹவுஸ் எப்படி மேக் பண்ணோம் அப்படிங்கிற வீடியோ எல்லாமே நம்ம சுஜய் கிராஃப்ட் சேனல்ல இருக்கு. உங்க வீட்டு கிட்ஸ் இதுல இன்ட்ரெஸ்டடா இருந்தாங்கன்னா அந்த வீடியோ பாருங்க.
அந்த எல்லோ பலூன் எடுத்துட்டு வா.
செம்ம சூப்பரா அப்படியே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும் பாக்குறதுக்கே.
ஐ,
இந்த பலூனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு பலூனு.
லக்ஸுக்கு என்ன கலரு?
நிறைய பேர் அங்கிருந்து வெளியில வர்றதுக்குள்ளேயே பிச்சு போட்டாங்க.
ரெட் கலரா?
பரவாயில்ல, நம்ம வீட்டு குட்டீஸ் வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா சூப்பரா வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. மோஸ்ட்லி நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன், அக்ஷிதா குட்டிக்கு பாட்டு கச்சேரி பார்க்கணும்னா ரொம்ப இஷ்டம். அதனால இன்னைக்கு பாட்டு கச்சேரி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் ரெடியாகி நைட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே தான் பாட்டு கச்சேரி ஆரம்பிப்பாங்க. அந்த டைமுக்கு தான் நாங்களும் போனோம். ஃபைவ் டேஸ் கிட்ட பாட்டு கச்சேரி தான். சரி ஒரு நாளாவது நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்ஷிதா குட்டியை கூட்டிட்டு போனோம். போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா தூக்கம் வர ஆரம்பிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்தாச்சு. பாட்டு கச்சேரி பரவாயில்ல, சூப்பராக தான் இருந்தது. ஆனால் லாஸ்ட் டூ டேஸாக நைட்டு லேட்டாக தான் தூங்கணும். அதனால இன்னைக்காச்சும் கொஞ்சம் சீக்கிரமா தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போனாலும் night two o'clock three o'clock வரைக்கும் பாட்டு கச்சேரி கேட்டுட்டே தான் இருந்தது. தூக்கத்திலேயே பாட்டு கேட்டே தூங்கிட்டு இருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.